சார்ந்து தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும். ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும், நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும், நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்ப எனக்கு என்ன தேவை? எனக்கு வருமானம் தேவையா, இல்லை நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு, பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா, அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்துல 1000 கேள்விகள் இருந்தாலும் வயது கூடிய கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னுடைய வயசு ஒரு 20க்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த 20 வயசுக்கு உண்டான கேள்வி என்ன? நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா, இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா? இந்த 20 வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்ப 30 வயசுலன்னு எடுத்துக்கலாமே. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும், குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும், நான் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, வண்டி வாகனங்கள் வாங்குவேனா, சொத்து சேர்ப்பனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதுவே 40 வயசுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல தொழில் மாற்றங்கள் இருக்குமா, நான் சொந்தமா தொழில் செய்யலாமா, இல்ல என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும். என் வருமானம் லாங் டைமா இருக்குமா, நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமா இருக்கும். இதே ஒரு 50 வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும். 50 தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க 30 வயசுல 40 வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதில் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம், கடல், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ அறிவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு கணிதம். அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல், ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல். இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான், சந்திரனும் ஒரே கிரகம் தான். ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட்டாகவும், நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது? ஒரே பூமி தானே, அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும். அது நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்ஸடு ஃபார்முலா கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும், நம்ம போற பாதை எப்படி இருக்கு, அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா? இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன், அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள் ஆகணும். இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகமுடைய ஜாதகமா, இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம், எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம், 100 குழந்தைங்க படிக்கிறாங்க, 100 குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா? கிடையாது இல்லையா? அதுல முக்கியமா முதல் டாப் 10க்குள்ள வர்றவங்க இருக்காங்க, அடுத்து ஒரு 20க்குள்ள வர்றவங்க இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியா சொல்லி கொடுக்குறாங்க? கிடையாது. ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான். ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய மார்க் இருக்கு. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தையா பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான். இல்ல பிறந்த உடனே அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்த வரம். இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதை இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம். அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளை எல்லாம் வளர்த்திருக்காங்க. பாவத்தை சேர்க்காத, அது சந்ததிகளை பாதிக்கும். ஏன்னா நான் தேடி வச்ச சொத்து என்னுடைய பேர குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது.
அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணும், நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல. இப்ப மேஷம்னா சில பொதுவான குணாம்சங்கள் இருக்கும், பொதுவான நிகழ்வுகள் இருக்கும். அவங்க யாரை பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். இதுவே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும், அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்க முடியும். இப்ப அதை புரிதல், இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே. எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன. பொதுவா நமக்கு இப்போ அந்த 2026ல இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செல்லுபடி ஆகுமான்னு செல்லுபடி ஆகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். மாட்டு வண்டியில நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில போனோம், அப்புறம் சைக்கிள் போனோம், அப்புறம் ஸ்கூட்டியில போகிறோம், பைக்கில் போனோம், இப்போ கார்ல போகிறோம், அப்புறம் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளான், ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. இப்போ நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரங்கிறது கிடையாதுங்க. அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்கள்ல. சரி, இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
பார்த்துட்டு நேயர்கள் இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா thulam lagnam. நிறைய பேர் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிருக்காங்க.
நல்லது, நன்றி. எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி வரைக்கும் முடிச்சிருக்கீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாராச்சும் லைவ் பார்த்துருக்காங்கன்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த 6 லக்ன ராசிக்காரர்களுடைய வீடியோ முடிஞ்சிருக்கு. போய் வீடியோ ஃப்ரண்ட்ல இருந்து பாருங்க. இப்போ thulam lagnam பார்க்கலாம்.
இந்த துலாம் லக்னத்திற்கு யார் அதிபதினா சுக்கிர பகவான். இந்த இடத்துல இந்த கட்டத்துல ஏஎல்பின்னு இருக்குன்னா இதுதான் துலாம். இந்த கட்டத்திற்கு பேரு தான் துலாம். இது வந்து ஒரு ராசி மண்டலம். ஆரம்பம் அப்படிங்கிறது இங்க இருந்து தான் ஆரம்பிக்கும். 0 டிகிரிங்கிறது இங்க இருந்து ஆரம்பிக்கும். 360 டிகிரிங்கிறது இந்த இடத்துல முடியும். இது 0 டிகிரி. இதுல ஒவ்வொரு கட்டமும் 30 டிகிரி. இதெல்லாம் நமக்கு வேண்டாங்க. இந்த கணக்கு முறைகள்லாம் தெரியாதனால தானே ஜாதகம் பார்க்க வந்திருக்கோம். தெரிஞ்சிருந்தா தான் ஜாதகமே படிக்க வந்திருப்போமே அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த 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 இடத்துக்கு பேரு துலாம்னு பேரு. இந்த துலாம் லக்னம் உங்களுடைய அட்சய லக்னமாக போகுதுன்னா, ஏன்னா நம்ம பாக்குறது அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்துலதான். உங்களுடைய பிறப்பு லக்னத்திற்கு உங்களுடைய பிறப்பு ராசிக்கு எடுத்துக்கிறது உங்களுடைய சௌரியம். ஆனா நான் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட முறை என்ன, இந்த ஏஎல்பி லக்னம் துலாம் லக்னமாக போகும்போது இந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் எங்கெல்லாம் இருந்தா ஜாதகர் பிரச்சனைகளில் மாட்டுவார், அல்லது அவர் மீளக்கூடிய வழிகள் இல்லை, கஷ்டம் கஷ்டம்னு புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்கெல்லாம் இருந்தா கிடைக்கும் அப்படின்னா, மீனத்துல, ரிஷபத்துல, கன்னியில, இந்த 3 இடங்கள்ல இது ரிஷபம்ங்கிறது சுக்கிரனுடைய சொந்த வீடாக இருந்தாலுமே இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது. அடுத்து இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, இங்க சுக்கிரன் இருக்கக்கூடாது. இங்க இருந்தால் இந்த ஜாதகர் எப்போதுமே கஷ்டம் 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 அப்படிங்கிற வார்த்தைகளை தான் அதிகமா பயன்படுத்த முடியும். எது பண்ணினாலும், என்ன முன்னாடி நம்ம சொன்னோம் ரிஷபத்துக்கு பார்க்கும்போதே சுக்கிரன் தான் செல்வ கடாட்சத்திற்கே, சுக்கிரன் தான் சுகபோகத்திற்கே. ஒரு வீட்டுல ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் தான் பலமா இருக்கணும். ஒரு வீட்டுல மகிழ்ச்சி மகாலட்சுமி வாசம் செய்யணும்னா சுக்கிரன் தான் பலமா இருக்கணும். அதனாலதான் சுக்கிரனை எல்லாரும் எதிர்பார்க்கறதுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த சுக்கிரன். அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் இந்த இடங்களில் இருக்காங்க அப்படின்னா இந்த ஜாதகர் ஏண்டா நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற மாதிரி மனம் வெந்து நொந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ளவர்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுடைய தன்மை அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், உங்களுடைய எடைக்கு எடை துலாபாரம் கொடுக்கணும். என்னால துலாபாரம் கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த எடைக்கு எடை துலாபாரம்னா தங்கமும் வெள்ளியும் கொடுக்கணும்னு இங்க சொல்லலை. இந்த எடைக்கு எடை நீங்க புஷ்பங்களை கொடுக்கலாம், பழங்களை கொடுக்கலாம், உணவுப் பொருட்களை கொடுக்கலாம், வெல்லம் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், சர்க்கரை கொடுக்கலாம், இனிப்பு பொருட்களை கொடுக்கலாம். இப்படி துலாபாரத்திற்காக நீங்க எதை வேணாலும் உங்களுடைய எடைக்கு எடை கொடுக்கலாம். இதுவும் எங்களால கொடுக்கறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தின் பலன் உங்களுக்கு பலமா வேலை செய்யணும் அப்படின்னா எல்லா பெருமாள் கோயிலையும் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபடணும். எல்லா பெருமாள் கோவிலையும் இருப்பாங்க மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயாரை நீங்க கும்பிடலாம். இல்ல இந்த மகாலட்சுமி தாயாரை முதல்ல தாயாரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பெருமாளை வழிபட போகணும். இதுல ரெண்டு நிகழ்வு, இந்த துலாம் லக்னத்திற்கு மட்டும் இந்த ஒரு நிகழ்வை பதிவு பண்றேன். இந்த துலாம் லக்னத்துல ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா முதல்ல அம்மாவை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்பாவை போய் பாருங்க. பெண்களாக இருக்கீங்கன்னா முதல்ல பெருமாளை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாயாரை போய் பாருங்க. இந்த துலாம் லக்னத்திற்கு மட்டும் இந்த பிரத்யோகமான ஒரு நிகழ்வு. ஏன்னா அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு, அதை நம்ம அப்புறம் இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இப்போ இது இந்த மாதிரி கும்பிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இந்த லக்னத்தினுடைய பலம் எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு தடை இல்லாமல், தாமதம் இல்லாமல் அல்லது தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த துலாம் லக்னம் இந்த இடங்கள்ல சுக்கிரன் இல்லைங்க, இப்ப எனக்கு குபேர யோகம் பெறுவதற்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இந்த இடங்கள்ல இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு குபேர யோகத்திற்கான வழிபாடுகளோ வேண்டுதல்களோ பலன் தரும். அப்பதான் குபேர யோகத்தை கண்ணுல கூட கொஞ்சமாவது பார்க்க முடியும். அப்ப என்ன பண்ணணும், இந்த இடங்கள்ல இல்ல நல்ல இடங்கள்ல இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, கஜலட்சுமி வழிபாடு. எல்லா சிவாலயங்கள்லையும் வடமேற்கு திசையில கஜலட்சுமி இருப்பாங்க. அந்த கஜலட்சுமி தாயாரை தாமரை மலர்களால அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இல்ல வீட்டுல கஜலட்சுமி இருக்குன்னா ஒண்ணு வெள்ளி காசுகள், வெள்ளி நாணயங்களால, வெள்ளி விற்கிற விலைக்கு வெள்ளி இப்போ தங்க ரேட்டுக்கு வெள்ளி ஏறிக்கிட்டே போகுது, வெள்ளி முடியாது அப்படின்னா சில்லறை நாணயங்களால இந்த மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த கஜலட்சுமியை இங்க வழிபாடு செய்வதன் மூலமா அந்த குபேர கடாட்சத்தையும் குபேரலட்சுமியினுடைய தன்மைகளையும் உங்களால் பெறுவதற்கு முடியும். வீட்லயும் நீங்க இதை பண்ணலாம், ஆலயத்திலையும் போய் பண்ணலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த துலாம் லக்னத்திற்கு கஜலட்சுமி வழிபாடு. அடுத்த லக்னம் பார்க்கலாமா?